ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது கழிஞ்ச 2023வது வருஷம் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து அவிட்டம் 3ஆம் பாதத்திற்கு, அதாவது மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சார். அதாவது கும்ப ராசியில் பிரவேசம் ஆயிட்டார். அப்படி பிரவேசமானவர் 15/2/2024 பகல் 3:12 அளவில் அவிட்டம் 4இல் மேற்கு திசையில் அஸ்தமனம் ஆகிறார். 23/2/2024 வெள்ளிக்கிழமை காலை 10:48 மணி அளவில் அஸ்தமனத்துடனேயே சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிரவேசமாகிறார். 16/3/2024 சனிக்கிழமை பிற்பகல் 3:12 அளவில் சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் உதயமாகி விடுகிறார். அதைத் தொடர்ந்து அவரது பயணம் 23/3/2024 சதய நட்சத்திரம் 2இல் பிரவேசம். 14/4/2024 அன்றைய தினம் Sathayam 3இல் பிரவேசிக்கிறார். 19/6/2024 அன்றைய தினம் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் வக்கரம் ஆகிறார். 19/8/2024 அன்றைய தினம் சதய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் வக்கரிக்கிறார். அதாவது ரிவர்ஸ் 3லிருந்து 2ஆம் பாதத்துக்கு வாரார். 4/10/2024 அன்றைய தினம் சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வக்கரமாக வாரார். 4/11/2024 பகல் 3:15 அளவில் சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். பின்னர் அதிசார ஓட்டமாக 28/11/2024 Sathayam 2இலும், 17/1/2025 Sathayam 3இலும், 16/2/2025 Sathayam 4ஆம் பாதத்திலும், இப்படியாக அதாவது 15/3/2025 வரை ஆக மொத்தம் 387 நாட்கள், 387 நாட்கள் பயணம் சதய நட்சத்திரத்துக்குள்ளேயே சஞ்சாரம் சடுகுடு விளையாட்டு விளையாடுகிறார். இதுதான் இப்போ முக்கியமான ஒரு செய்தி உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக சதய நட்சத்திரத்திலேயே அவருடைய பயண காலம் என்பது தொடர்ந்து இருக்கிறது. 1ஆம் பாதத்துக்கு வந்தவர் 2, 3ல் போய் 3ஆம் பாதத்தில் வக்கரிச்சிருந்தார். பின்ன 2ஆம் பாதத்துக்கு வராரு, முதல் பாதத்துக்கு வராரு, அது பின்ன 1ஆம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். இந்த கால அளவு 387 நாட்கள்.
இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், 19/6/2024 முதல் 4/11/2024 வரை, அதாவது வக்கிரம், அந்த சுழற்சியானது வக்கிரத்திலே இருக்கின்ற நிலை. இப்போ இதுக்கு இடையில நான் உங்களுக்கு அவரை பற்றிய ஒரு சிறிய குறிப்புகளையும் சொல்லிட்டு எப்படி அப்படிங்கிற விவரத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ சதயத்தில் பிரவேசம் ஆகின்ற காரணத்தினால, சதய நட்சத்திரம் சடுகுடு பிரயாணமாக இருக்கிறதுனால, சதயத்தை சார்ந்த அது தொடுத்து வரக்கூடிய 10வது நட்சத்திரமாகிய Thiruvathirai யும் அதிலிருந்து 10வது நட்சத்திரமாக வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துக்காரர்களும், இந்த மூன்று நேயர்களில் முதல் பங்கு சதயத்திற்கு. சதயத்தில் பிறந்தவங்களுக்கு மெயின் பங்கு, அதாவது 100க்கு 100%. Thiruvathirai யில் பிறந்தவர்களுக்கு 75%, சுவாதியில் பிறந்தவர்களுக்கு 50%. இப்படி மூன்று நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள், அதாவது கும்பராசி, மிதுன ராசி, துலாம் ராசி, அதிலே வரக்கூடிய Thiruvathirai, சுவாதி, Sathayam, இந்த நட்சத்திரக்காரர்களுக்காகத்தான் இப்பொழுது முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம். ஒரு சிறிய வரலாறை பார்த்துட்டு நம்ம முக்கியமான சமாச்சாரத்துக்கு வரலாம். ஒரு காலத்தில், அதாவது பழமை வாய்ந்த ஒரு காலம், அதாவது கிரேதா யுகத்திற்கு முந்தைய ஒரு யுகத்தில் ஒரு கட்டத்தில் நாரத மகரிஷி சிவபெருமான்கிட்ட கேட்குறார். அதாவது சனி பிடிச்சுக்கிடுச்சின்னு சொன்னால் அதிலிருந்து கொஞ்சம் மாற்று வழி கிடைத்து மக்களுக்கு நல்லது கிடைப்பதற்கு என்ன செய்யணும் சாமி அப்படின்னு ஒரு தகவலை கேட்குறார். இது நாரதர் தான் சிவபெருமான்கிட்ட இவ்வளோ தூரம் பேச முடியும், மற்றவங்களால் அப்படி பேச முடியாது. இது ராமாயண காலத்துக்கு முந்தின காலத்தில் சம்பவம் நடந்தது. அது ராமாயண காலத்திற்கு முன் என்றால் அது அவருடைய தோப்பனார் காலம், தசரத சக்கரவர்த்தியினுடைய காலம். அந்த காலத்தில் நடந்ததை அவர் சிவபெருமான் சொல்கிறார். ஒரு சுருக்கமான ஒன்றை சொல்கிறேன்ப்பா, கேட்டுக்கோ, அதன்படி செய்கிறதுக்கு பாரு அப்படின்னு சொல்லியிருந்தார். என்ன சுவாமி சொல்லுங்க அப்படிங்கிறார். அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தில் கடந்து, கார்த்திகை கடத்து ரோஹிணி நட்சத்திரம் வரும். இந்த ரோஹிணியை பிளந்து கொண்டு சனி என்ற பயங்கரன் போகிறாரு. அப்படி போகிறதுனால அதை இது சோசியர் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு தசரதன். அது தெரிந்து கொண்டு இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு வசிஷ்டரை போய் கேட்குறாரு இந்த தசரத சக்கரவர்த்தி. வசிஷ்டர் என்ன சொல்றாரு? ரோகிணியை பிளந்து கொண்டு சனி சென்றால் 12 வருஷங்கள் பெரும் வர்க்கடம் ஏற்படும். அதாவது பெரிய வர்க்கடம்னு சொன்னால் மழையே இல்லாமல், மழை எந்த மழையும் ஒரு துளி மழை கூட பெய்யாது, வர்க்கடம் அதாவது வற்றிய அப்படிப்பட்ட நிலை ஏற்படும். அதனால் என்னாகும்? மக்கள், விலங்குகள், அனைத்து உயிரினங்களும் வெப்பத்தால் கொதித்து அல்லல் உருவார்கள், மாண்டு விடுவார்கள். அப்படி இருக்குதுப்பா அப்படின்னு வசிஷ்டர் சொல்லி, இதுக்கு என்ன செய்ய வசிஷ்டர் மகரிஷின்னு கேட்குறச்ச அவர் இதை வந்து விளக்கணும் அப்படின்னு சொன்னால் கடும் தவம் இருந்து நீ சனீஸ்வரனைத்தான் போய் சரி பண்ணணும்ப்பா, இதை தவிர வேற ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறார். அப்படியாக கடவுது அப்படின்னு சொல்லி உயர்ந்தபட்ச விரதத்தை தொடங்கி அந்த விரதத்தின் மூலமாக கிடைக்கப்பெற்ற திவ்ய ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டு மின்னல் வேகத்தில் சூரிய மண்டலத்தை நோக்கி பயணிக்கிறார். சூரிய மண்டலத்தை அடைஞ்சு ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய மண்டலத்தையும் அடைஞ்சிருந்தார். அந்த சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய உயர்ந்த நவரத்தினங்கள் இழைத்த தங்கமயமான தேரில் அன்னப்பறவை போல வெண்குதிரைகள் பூட்டிய தேரில் இரண்டாவது சூரிய பகவான் போல சனி வந்து பார்க்கிறார். வந்துக்கிட்டு இருக்காரு. தசரதும் அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரில் சந்திக்கிறாங்க. அப்படி சந்தித்த உடனேயே அந்த இவர் வந்து சம்ஹாராஸ்திரம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு, சம்ஹார அஸ்திரம். அப்படிப்பட்ட அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணுறதுக்கு தசரதன் ஆயத்தமாகிறான் சனீஸ்வரனை நோக்கி. சனீஸ்வரன் ஒரு புன்னகை உதிர்த்து கொண்டு அவர் பேச ஆரம்பிக்கிறார். தசரதா, என்னால் பார்க்கப்பட்ட தேவாதி தேவர்களும் அசுரர்களும் எரிஞ்சு சாம்பலாயிருவாங்கப்பா. அப்படிப்பட்ட என்னை நீ நேரில் வந்து போரிடுவதற்காக வந்தமை கண்டும், அதோடு அந்த சம்ஹார அஸ்திரத்தை போடுறதுக்கு தயாராக நிற்கிறதை கண்டும் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்படிப்பட்ட ஒரு பெரிய வீரன், ஒரு மாவீரன் இருக்கிறான் என்பதை அறிந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன்ப்பா. உன்னுடைய தவத்தை மெச்சி நானே உனக்கு வரம் தாரேன், என்ன வரம் வேணும் கேள் அப்படின்னு சனி பகவான் தசரதை நோக்கி கேட்கிறார். கேட்ட உடனே அவனும் மகிழ்ச்சி அடைஞ்சு, என்ன அதாவது சூரியபுத்திரா, ரோஹிணியை பிளந்து செல்ல வேண்டாம் அப்படின்னு ஒரே ஒரு வரத்தை தான் கேட்கிறார். அந்த காலத்தில் சக்கரவர்த்திகளாக இருந்தாலும் மன்னர்களாக இருந்தாலும் மக்களின் நலன் கருதி அவர்கள் தங்களுடைய தவ வாழ்க்கையும் மேற்கொண்டார்கள்.
அதாவது நானாவித சுகங்களை அனுபவித்த போதிலும் கூட மக்களுக்கு ஒரு துன்பம் நேர்து அப்படின்னு சொன்னால் உடனடியாக அதாவது யாகங்கள் பண்ணுறது, தேவர்களுக்கு என்னென்ன படைக்கணும் படைச்சவர்களை மகிழ்விக்க செய்து, மக்களுக்கு மழை பெய்ய செய்து, இந்த மாதிரிலாம் நிறையா அந்த காலத்தில் நடந்திருக்கு. மக்களுக்காக மன்னன் இருந்த காலம் ஒரு காலம். அது அவங்களுடைய தசரத ராமாயண காலத்துக்கு முற்பட்டது. அப்போல்லாம் அவ்வளவு நேசம் பண்ணியிருக்கிறாங்க மக்களை மன்னர்கள். அப்போ ஒரே ஒருத்தர் வார்த்தை, அவ்வளோ தூரம் போய் கேட்டவர் வந்து ஒரே ஒரு வார்த்தை தாங்க, ரோகிணியை பிளந்து செல்ல வேண்டும். சரிப்பா, அப்படி ஆகட்டும்பா, சரி போட்டும், உன்னுடைய வீரத்தையும் தவத்தையும் மெச்சி இன்னொரு வரத்தையும் நான் உனக்கு தாரேன், என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு அடுத்த ஒரு வரத்துக்கும் ஒரு உத்தரவு கொடுக்கிறார். ரோஹிணியை கடந்து செல்வதனால் ஏற்படும் 12 ஆண்டுகள் வர்க்கடம் ஏற்படாமல் நீ அருள் புரியணும் அப்படின்னு அந்த அடுத்த வரத்தை கேட்கிறார். இதனால் ரொம்ப சந்தோஷம் அடைந்த சனி, அதாவது மக்களுக்காக இப்படி கேட்டிருக்கிறாரே அப்படின்னு சொல்லி சந்தோஷம் அடைந்த சனி பகவான் அதையும் தந்தோம் அப்படின்னு வரமளிக்கிறார். சரி, உன்னுடைய நாட்டில் எந்த விதமான தொல்லையும் இல்லாமல் நான் பார்த்துக்கிடுறேன், அந்த வரத்தையும் உனக்கு கொடுத்தேன், ரொம்ப சந்தோஷமானு கேட்குறார். மிகுந்த சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நன்றி செலுத்துகிறார். நன்றி செலுத்தி அவருக்கு ஒரு உரிய பாட்டுகளெல்லாம் பாடி சந்தோஷப்படுத்திட்டு திரும்பி தன்னுடைய நாட்டுக்கு வந்து மக்களை நல்லபடியாக பார்த்து வரார். இப்படி வந்து ஒரு கதை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நாரதர் முனிவர்கிட்ட சிவபெருமான் வந்து சொல்கிறார். அதோடு சனி விட்டு விடவில்லை. அந்த ஸ்தோத்திரங்களெல்லாம் பாடி அவரை சந்தோஷப்படுத்தினதுனால இந்த ஸ்தோத்திரங்கள் பாடல்கள் இவைகளெல்லாம் யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கும் நான் தீங்கு செய்ய மாட்டேன்ப்பா, இது உனக்கு கொடுக்குற வரமாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். இதற்கு அடுத்தபடியாக சிவபெருமானே மற்ற சில விவரங்களையும் சொல்கிறார். தினந்தோறும், அதாவது தினசரியும் வன்னி இலைகளினால் சனி பகவானையோ சனி பகவான் சம்பந்தப்பட்ட கிரகங்களையோ அர்ச்சித்து ஆராதனை செய்து வருவதனாலும், உளுந்து சிறிது கலந்த எள்ளை தானம் செய்து இந்த சோஸ்திரத்தை சொன்னால், இந்த பாடல்களை பாடினால், அல்லங்கில் சிவபெருமான் துதியை பாடினால் அவர்களை நான் பீடிக்க மாட்டேன். கோச்சாரத்திலையும் சரி, தசாபுத்திலையும் சரி, அந்தரங்களிலும் சரி, அவர்களுக்கு என்னால் தீங்கு நேராது அப்படின்னு அவரே வாக்கு மூலம் கொடுக்கிறார். ஆக சனிக்கிழமை தோறும் காலையில் எழுந்து ஸ்நானாதிகளெல்லாம் செஞ்சிட்டு இந்த சிவ மந்திரத்தை, ராம மந்திரம் அல்லங்கில் சிவ ஸ்தோத்திரத்தை சொன்னீங்கன்னு சொன்னால் சனி பீடைகள் விலகி நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் மேலும் சில தகவல்களை சொல்லி அருள் பாலிக்கின்றார். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
இப்போது அவர் செஞ்சது என்னமோ மக்களுக்காக செஞ்சார். அப்பேற்பட்ட சக்கரவர்த்தி மக்கள் நலன் கருதி தவம் இருந்து விரதம் மேற்கொண்டு அந்த விரதத்தின் மகிமையினாலே சனீஸ்வரனை நேரில் சந்தித்து அந்த வரத்தை பெற்றார். இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இந்த சதய நட்சத்திரத்தில் இப்படி சனி போகின்ற காரணத்தினால அப்போ யோகம் வருமா, கெடுதல் வருமா? நீங்கள் போட்டிருக்கிற தலைப்பு என்ன போட்டிருக்கிறீங்க? திடீர் ஜாக்பாட் அதிர்ஷ்டம்னு சொல்லி போட்டிருக்கிறீங்க. அப்போ இப்படி இருக்கிறச்சே சதய நட்சத்திரத்தில் போனாருன்னு சொன்னால் எங்களுக்கு தொல்லை தானே கிடைக்கும் சாமி, நீங்கள் என்ன ஜாக்பாட் அதிர்ஷ்டம்னு சொல்லி என்னத்தையோ சொல்லி மக்களை மயக்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். அதற்குரிய பதிலை தருகிறேன். அவர் தசரதன் மக்களுக்காக அப்படி செஞ்சார். அதே நாம் நம்மளுக்காக செய்யலாம் இல்லையா? சதய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களும் Thiruvathirai யிலே பிறந்தவர்களும் சுவாதியில் பிறந்தவர்களும் இப்படிப்பட்ட நேயர்கள் நான் சொல்கிறபடி கொஞ்சம் நடந்தீங்கன்னு சொன்னால் அவருடைய தாக்குதல் இருந்து தப்பிப்பதுடன் அவர் வரம் கொடுத்தார் இல்லையா, அதுபோல உங்களுக்கும் பேரருள் யோகம் எல்லாம் அவரே வழங்குவார். எப்படி கெட்டதோ அப்படி கெட்டதை அப்படியே தலகுப்புற மாற்றி யோகத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அரிய செயல் இது. உங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்றவாளுக்கு பொருந்தாது. இதில் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சமயத்தில் Thiruvathirai யை பிளந்து கொண்டு செல்றச்சே சிவபெருமான் பிறந்த நட்சத்திரம் அது. அவரையே கணவன் மனைவியையும் பிரித்து வச்சவர் இந்த சனி பகவான். அதாவது எத்தாப்புல வந்துட்டாரு சிவபெருமான், ஆஹா இவன் வந்தாம்னா எத்தையாவது ஒன்று ஏடா கூடமாக பண்ணுவானே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் உள்ள சின்ன குகையில் போய் உள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டு ஒரு பாறையை தூக்கி மறைச்சி வச்சிட்டார். இவர் போகிறதையும் மறைச்சி வைக்கிறதையும் சனி ஆகிய குள்ளன், அதாவது குள்ளமாக இருக்கக்கூடிய அந்த சனி பார்த்துட்டார். சரி, இவர் எப்படி உள்ளே போனவர் எப்படி வெளியே வரணும்ல அப்படின்னு சொல்லி வாசல்லையே நிற்கிறார். ஒரு கொஞ்சம் நாளிகை, குறிப்பிட்ட நாளிகை கழிஞ்ச பின்ன சிவபெருமான் வந்து இவ்வளோ நேரமாக நிற்க போகிறான், போயிருப்பான் அப்படின்னு சொல்லி பாறையை நகட்டிட்டு வெளியே வந்து எட்டி பார்க்குறார். அப்பாடி போயிட்டான்ப்பா அப்படின்ட்டு தன்னுடைய பயணத்தை தொடங்கும் போது லேசாக இடுப்பு கீழே சுரண்டுறாரு சனி. அவ்வளோதான் உயரம் அவருக்கு. இடுப்பு கீழே சுரண்டும் போது யார் சுரண்டுறது அப்படின்னு பார்த்து கீழே குனிஞ்சு பார்த்தாருன்னா சனி, அடே நீ இன்னும் போகலையா அப்படிங்கிறார். சாமி, நான் உங்கள் சம்சாரத்தை விட்டு பிரித்து வைக்கிறதுக்காகத்தான் வந்தேன், நீங்களாக போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டே, அதுக்கு நானா பொறுப்பு, என் வேலை வந்த வேலை முடிஞ்சது, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டார்.
அடப்பாவி, நீ செஞ்ச வேலை வந்த வேலையை அதானா? இவர் பார்வதியை பார்க்கறதுக்காக தான் போய்கிட்டு இருந்தார். அப்படி போகின்ற வேளையில் தான் இவர் எதிர்பட்டார். அவராகவே போய் மறைஞ்சிக்கிட்டார். மறைஞ்சது அவருக்கு சௌரியமாக போச்சு, நமக்கு வேலை மிச்சம், அவராகவே போய் மறைஞ்சிக்கிட்டார். இது நான் நல்ல ரொம்ப நல்லதாக போச்சே அப்படின்ட்டு வெளியே வந்து அவர்கிட்ட தகவலும் சொல்லிடும்ல அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டார். இது Thiruvathirai யினுடைய பாதத்தை கடந்து செல்லும் பொழுது ஏற்பட்ட சம்பவம். இப்போ இதே போல் இப்போ உங்களுக்கும் அப்படித்தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறக்கூடிய கணக்கில் நான் இப்போ சொல்லக்கூடிய விரத காலங்கள், அதாவது நீங்கள் இந்த காலகட்டத்திலே விரதங்களை மேற்கொண்டீர்களேயானால் என்ன செய்யணும், இந்த டைம் எப்படிப்பட்ட டைம் அப்படின்னு சொல்லி முதல்ல இருந்து மறுபடியும் ஒரு லைட்டாக சொல்லிடுறேன். எந்த காலகட்டத்தில் இருந்து அப்படின்னு சொன்னால், இந்த சதய நட்சத்திரத்தை முதல் பாதத்தில் பிரவேசிக்கிறார் இல்லையா, அந்த அவிட்டம் 4ல் அஸ்தமனம் ஆகிறாரு. Sathayam 1ல் பிரவேசமாகிறது வந்து 23/2/2024 வெள்ளிக்கிழமை. அஸ்தமனத்தோடு தான் Sathayam 1ஆம் பாதத்தில் பிரவேசிக்கிறார். அந்த நாள், அந்த வெள்ளிக்கிழமையில் இருந்து, அதாவது தேதி மீண்டும் அறிவிக்கிறேன், 23/2/2024 வெள்ளிக்கிழமை, அன்றைய தினம் முதல் அவர் மொத்தத்தில் சதயத்தை விட்டு வெளியேறக்கூடிய காலகட்டம் 15/3/2025, 24 அல்லே 25. அதாவது இந்த ஆண்டில் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி சதயத்தில் ஏறக்கூடிய அந்த சனி பகவான் 15/3, அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 15ஆம் தேதி அன்று தான் அதை விட்டு விலகி பூரட்டாதி 1ஆம் பாதத்துக்குள்ளே போகிறார். ஆகையினாலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும், உங்களுடைய தவம் எப்படி இருக்க வேண்டும்? அதுக்காக நீங்கள் சனீஸ்வரனை நேரில் போய் பார்த்துட்டு வர்றதுக்காக நான் அப்படியெல்லாம் சொல்லலை, அதெல்லாம் முடியாத காரியம். அப்படி நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? தவத்தின் மூலமாக, தியானத்தின் மூலமாக அந்த சனீஸ்வரனை அவர் சந்திக்கின்றார் என்றுதான் அர்த்தம். அதுக்காக அந்த மண்டலத்துக்கே போயிட்டாரு அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. அந்த தவம் வலிமை அப்படி நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அது மூலமாக வரத்தை வேண்டுவதும் இப்படியாக நடைபெற்ற செயல். அப்போ என்ன செய்ய வேண்டும்? அதைத்தான் மொத்தத்தில் 387 நாட்கள் அப்படின்னு சொன்னேன். அதிலும் குறிப்பாக, ரொம்ப ரொம்ப குறிப்பாக 19/6/2024 அன்றைய தினம் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் வக்கரமாகிறாரு. 4/11/2024 அன்றைய தினம் Sathayam 3ஆம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்கரம் என்பது என்னன்னா ரொம்ப ஆங்காரத்தோடு இருக்கிறதாக அது அர்த்தம்.
வலிய கிரகங்கள் அசுப கிரகங்கள் எல்லாம் வக்கரமானாங்கன்னா போர்க்களம்தான். அப்படிப்பட்ட ஒரு டைப் அது. ஆங்காரம் ஓங்காரம் அப்படிங்கிற ஒரு கட்டம் அது அது அந்த மாதிரி இருக்கின்ற காரண கட்டத்தினால நேயர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் ஜென்மச்சனி போட்டு வதைக்குது. அப்படி ஜென்மச்சனின்னு சொல்ல வேண்டாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கும்பராசிக்கு உங்களுடைய நாயகன்தான். ஆனால் அதே சமயம் எந்த கிரகமானாலும் ஜென்ம நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யப்படாது, அது வெயிட்டு தாங்காது. அதுக்காகத்தான் சொல்கிறது. இது சனி உங்களுடைய நாயகன்தான். உங்களுடைய நாயகனே உங்கள் மேலே ஏறி போகும்போது கொஞ்சம் உங்களுடைய பாரம் தாங்க முடியாது இல்லையா? அதன் பொருட்டு தான் இப்போ நான் அந்த வீடியோவை உங்களுக்கு பதிவிடுகிறேன். எச்சரிக்கையாக இருக்கணும் இல்லையா? எச்சரிக்கையாக இருந்தால் தவத்தை மேற்கொண்டால், எச்சரிக்கையாக இருந்தால் அதுக்கு ஒரு பலன், தவத்தை மேற்கொண்டால் அது அதிர்ஷ்ட பலன். இப்போ நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது எச்சரிக்கையாக இருப்பதோடு மட்டுமல்ல, தவத்தை மேற்கொள்ளுங்கள். தவத்தை மேற்கொண்டீர்களேயானால் அந்த யோகம் உங்களை எப்படி நசுக்கணும்னு நினைக்கிறாங்களோ மக்கள், உங்களுடைய எதிரிகள், அதற்கு மாறாக உங்களுடைய அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அதையும் இந்த சனி கொடுப்பார். என்ன செய்ய வேண்டும், என்ன மாதிரியான விரதம், புலால் உண்ணாமை, 8 ஒரு கட்டுப்பாடுகளை நான் உங்களுக்கு சொல்லித்தாரேன். இதில் செலவு கிடையாது. புலால் உண்ணாமை என்பது வந்து இது செலவு கிடையாது. சைவ உணவுகளை சாப்பிடுங்க. கள் உண்ணாமை, கள் அப்படிங்கிறது வந்து அந்த காலத்தில் எழுதி வச்சாங்க. கள் அப்படின்னு சொன்னால் போதை வஸ்துக்கள், போதை பானங்கள் அனைத்தும் அதிலே அடங்கும். பீடி, சிகரெட்டு, வெத்தலை பாக்கு, போயலை, அப்படி நானாவிதமான லாகிரி வஸ்துக்களும் அதிலே அடங்கும். இவைகளெல்லாம் தவிர்க்க வேண்டும். அதுக்கடுத்து மூன்றாவது கட்டளை, பிறன் மனைவி உறவு கொள்ளாமை. இன்னொருத்தையும் ஜம்சாரத்தை வச்சிருக்கிறது வந்து தப்பியா, அது இந்த காலகட்டத்தில் வைக்கிறதுக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் விதி பிரகாரம், உங்களுடைய தலைவிதி பிரகாரம் அப்படி வச்சிருந்தீங்கன்னு சொன்னாலும் இந்த காலகட்டத்தில் போங்க, வாங்க, சந்திங்க, பேசுங்க, அதை பற்றி தப்பு இல்லை. அவர்களோடு உறவு கொண்டு விட வேண்டாம். அதாவது தாம்பத்திய சுகம் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். மனைவி கிடையாதுல்ல, இன்னொருத்த மனைவியை போய் சீண்டக்கூடாது. அது உங்களுக்கு வேற ஒரு உறவாகவும் இருக்கலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் அதை தவிர்த்தே ஆக வேண்டும். அடுத்தபடியாக நான்காவது கட்டுப்பாடு, மெத்தை, தலையணை போன்ற சொகுசு படுக்கைகளிலே ஓய்வு அல்லங்கில் தூக்கம் இவைகள் தவிர்க்க வேண்டும். அடுத்தபடியாக ஐந்தாவது, அதாவது ஓய்வு கொள்ளக்கூடியது. பொதுவாக நிறைய பேர் அது சாதாரண மக்களாக இருந்தால் கூட ஒரு மெத்தையை வாங்கி போட்டு அதில் படுத்து தூங்கக்கூடிய ஒரு சாதாரண இதெல்லாம் நடக்குது. அந்த காலத்தில் பெரிய கோடீஸ்வரர் வீட்டில் இருந்ததெல்லாம் இப்போ சாதாரண ஏழை வீட்டுகளோடு நம்மளும் ஒரு பெட்டை வாங்கி போட்டு கொடுவோம்னு சொல்லி படுக்கிறாங்க. கடனை வாங்கி அப்படி செஞ்சுருந்தாங்க. அந்த மாதிரி படுக்கை ஓய்வு கொள்வது ஆகாது. தன் தரையில், அதாவது மாலை போட்டு ஐயப்ப சாமி கோயிலுக்கு மாலை போட்டாங்கன்னா எப்படி படுக்கிறீங்க அது போல் இருக்கணும்.
அதே சமயத்தில் தன் மனைவியோடு இணங்கலாம், அதில் தப்பு கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக ஐந்தாவதாக கட்டுப்பாடு, பாதரட்சை அணியாமை. காலில் தோல் சம்பந்தப்பட்டவைகளால் ஏற்படக்கூடிய பாதரட்சைகளை தவிர்க்க வேண்டும். சரி, முடியாத பட்சத்தில், அது எங்களுக்கு முடியாது சாமி, எங்களுக்கு சுகர் இருக்குது அப்படிங்கிறவங்க ரப்பரால் ஆன காலணிகளை பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, இதே ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, அவங்ககிட்ட நீங்கள் பர்மிஷன் வாங்கிக்கணும். எனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு உண்டான ஷூ இதெல்லாம் கலத்தி வச்சுட்டு சாக்ஸோடு நீங்கள் நடக்கலாம். அந்த சாக்ஸை தினசரியும் கழுவி சுத்தம் பண்ணிக்கிடணும். அல்லைங்கில் பாதத்தோடு, வெறும் பாதத்தோடு நடப்பது நல்லது. இது முக்கியம். அடுத்தபடியாக குரு நிந்தனை கூடாது. குரு நிந்தனை அப்படின்னு சொன்னால் குருவை பார்த்து ஏளனம், கடிந்து கொள்ளுதல், தூசணமான வார்த்தைகளை சொல்லுதல், அவருக்கு தீங்கிழைக்குதல், இது மாதிரியான வேலைகளில் ஈடுபடக்கூடாது. தான் குரு நிந்தனை. அடுத்தபடியாக பெரியோர்களை வணங்க வேண்டும், ஆசி பெற வேண்டும். ஞானிகள், ரிஷிகள், மகான்கள், குருக்கள், ஆசிரியர்கள், வேதம் படித்தவர்கள், சன்னியாசிகள், இவர்கள்ட்ட நீங்கள் ஆசி பெற வேண்டும். அது பணிவாகவும் நடந்து கொள்ள வேண்டும். தினசரியும் எட்டாவதாக சொல்லக்கூடியது தினசரியும் ஈசன், அதாவது சிவ தரிசனம். என்ன, காத்தால எந்திரிச்ச உடனே ஸ்நானாதிகளை முடிக்கிறீங்க, முடித்த உடனே அருகாமையில் உள்ள சிவன் ஸ்தலத்தை, சிவனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது ஒரு பெரிய வேலை கிடையாது. இந்த சாப்பாட்டுக்கு முன்னால் அதை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்து சாப்பிட போகிறீங்க, அடுத்து வேலையை பார்க்க போகிறீங்க. இது கட்டாயம். இந்த மாதிரி கொஞ்சம் வசதி உள்ளவங்க ஜாதி நீலக்கல் வெள்ளியில் ரெண்டு பக்க திறப்போட வலதுகை மோதிர விரலில் போட்டுக்கலாம். ஏன் ஜாதி நீலம் சனிக்குரிய கல், அது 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 என்ன யோகத்தை கொடுத்துருமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நீலம் என்பது நீலாதேவி அவளை குறிக்கக்கூடிய கல். அது ஜாதி நீளமாக இருக்க வேண்டும், டூப்ளிகேட் நீளமாக இருக்கக்கூடாது. கோவில் வாசலில் நீலக்கல்லுன்னு விற்பாங்க, அதை போய் வாங்கிட்டு இருக்கக்கூடாது. ஜாதி நீளம் நம்பிக்கையான கடைகளில் கேட்டு வாங்கிக்கிடணும். நம்பிக்கையான வியாபாரிகள் அல்லைங்கள் உங்களுக்கு நம்பிக்கையான தங்க வேலை செய்யக்கூடியவர்கள்ட்ட கேட்டு அதை வாங்கி வெள்ளியில் ரெண்டு பக்க திறப்போடு செஞ்சு மோதிர விரலில் அணிஞ்சுக்கிடணும். வேறு எந்த விரல்களையும் எந்த அணிகலன்களையும் அணியப்படாது. சில பேர் நடு விரலில் மோதிரம் போட்டிருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கழட்டி வச்சிருங்க, கடுமையாக அட்டாக் பண்ணுவார். அது சனி விரல். சனி விரலில் எந்த எப்பயுமே இப்போ இதுக்குன்னு எப்பயுமே போடாதுங்க, அது நல்லது கிடையாது. இல்லாத நோய்களெல்லாம் அது கொண்டு வந்து சேர்க்கும். ஆகையினாலே அதை கட்டாயம் தவிர்த்து விடுங்கள். அந்த வெள்ளியில் மோதிரம் போடுங்க, தங்கத்தில் போட வேண்டாம். நீங்கள் பெரிய கோடீஸ்வரங்களாக கூட இருக்கலாம், தங்கத்தில் எல்லாம் உள்ளதெல்லாம் கலத்தி வச்சிருங்க, வெள்ளியில் அணிஞ்சுக்கங்க. அதாவது எளிய வாழ்க்கை, குறிப்பாக சொல்லப்போனால் அதுதான் எளிய வாழ்க்கை வாழ்ந்து காட்டுங்கள்.
மேலும் சனிக்கிழமை மட்டும் அந்த காலையில் 6 மணி முதல் 12 மணி வரைக்கும் ஜலம் தீர்த்த, அதாவது பச்சை தண்ணி கூட குடிக்காமல் அந்த விரதத்தை மேற்கொண்டு வாருங்கள். இதுதான் தசரதன் செய்த தவத்திற்கு இணையான ஒரு தவம். அவ்வளோதான். இது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. தவமாக இருக்கணும். மாமூல் பணிகள்லாம் நடக்கட்டும், அதில் எல்லாம் ஒன்றும் குறுக்கீடு வேண்டாம். நான் சொன்ன அந்த 8 கட்டுப்பாடுகளோடு அந்த சனிக்கிழமை கார்த்தால அந்த 6 to 12 மணி வரைக்கும் தீர்த்தம், அதாவது பச்சை தண்ணி கூட சாப்பிடாம விரதம் இருந்து 12 தாண்டின உடனே அது 12:30க்கோ 12:45க்கோ 1 மணிக்கோ பச்சரிசி சாதம் சாப்பிடுவது ரொம்ப நல்லது. பச்சரிசி சாதம் பருப்பு நெய் போட்டு சாப்பிடுவது நல்லது. அது கிடைக்காத பட்சத்தில் உங்களுடைய இயற்கையான உணவுகளை சைவ உணவாக சாப்பிடுங்க, தப்பில்லை. அது இலை போட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்குன்னு ஒரு பாத்திரத்தை வாங்கி வச்சுக்காங்க, அந்த பாத்திரத்தில் சாப்பாடை போட்டு சாப்பிடுங்க. இவைகளெல்லாம் தொடர்ந்து கடைப்பிடித்து வந்தீர்களேயானால் சில பேருக்கு அந்த இப்படி விரதத்தை தொடங்கின ஒரு மாதம் 2 மாத காலத்திலேயே யோகம் தொடங்கிவிடும். இப்போ தான் அந்த முக்கியமான கட்டம். ஜாக்பாட் யோகம்னு சொல்கிறோம் இல்லையா? யார் மேலே அந்த சனி பயணம் பண்ணுகிறாரோ அவர்களுக்கு இந்த முரடன் வந்து யோகத்தையும் அள்ளி கொடுப்பதிலும் பெரிய முரடன். அடித்து தூக்கி துவைச்சு போடுறதுலையும் கெட்டிக்காரன், அதே போல் அள்ளி அணைப்பதிலும் கெட்டிக்காரன். அப்பேற்பட்ட அந்த சனி பகவான் தான். சனி பகவானுக்காக நீங்கள் தியாகனம் செய்தீர்களே ஆனால், அதாவது தியாகம் என்பது வந்து சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும், இந்த குடும்பம் தான் உங்களுக்கு நாடு அப்படி வச்சுக்கங்க. மனைவி மட்டும் இருந்தாலும் அது ஒரு நாடு, மக்களோடு இருந்தாலும் மனைவி பிள்ளைகளோடு இருந்தாலும் அது உங்களுடைய நாடு. இந்த நாடு நீங்கள் எல்லாமே செழுமையுற வேண்டும் என்று சொன்னால் இதை கட்டாயம் கடைப்பிடித்தீர்களேயானால் எந்த விதமான சோதனையும் வராது. மிக மிக யோகத்தை அள்ளி கொடுப்பார் இந்த சனி பகவான். இதில் வந்து எந்த விதமான அவநம்பிக்கையும் வேண்டாம். இருந்து பாருங்கள், முயற்சி செய்யுங்கள். சனி வலிய வந்து உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுப்பார். உங்கள் நாயகன், நல்லா புரிஞ்சுக்கங்க. மிதுனத்திற்கு புதன் நாயகனாக இருந்தாலும் கூட சனி என்பவன் அங்கே நட்பானவன். துலாத்திற்கு சுக்கிரன் நாயகனாக விளங்கினாலும் இந்த சனி அவர்களுக்குள்ளே கணவன் மனைவி போல. ஆகையினாலே இந்த மிதுனத்திலே பிறந்த Thiruvathirai நட்சத்திரக்காரர்களும் துலா ராசியிலே பிறந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களும் குறிப்பாக கும்பராசியிலே பிறந்த சதய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களும் சதய நட்சத்திரம் தான் இப்போ மெயின். ஆக நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்னதை கடைபிடித்தீர்களே ஆனால் மிகச் செல்வச் செழிப்போடு திடீர் அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு அள்ளி கொடுத்து கௌரவத்தை கூட்டி கொடுப்பார். எந்த விதமான சந்தேகம் வேண்டாம். சிவபெருமானை தினசரியும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குளிச்ச உடனே காலையில் அவரை போய் தரிசனம் பண்ணுங்க. இந்த 387 நாட்கள் விடாமல் ஈசனை கட்டி அப்படிச்சுக்கங்க, வேற ஒன்றும் வேண்டாம். அதோடு ராமநாமத்தை எழுதலாம், ராமநாமத்தை ஜெபிக்கலாம், சிவநாமத்தை எழுதலாம், சிவநாமத்தை ஜெபிக்கலாம். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு உங்களால் இதெல்லாம் இந்த 8 கட்டுப்பாடுகள் என்பது கட்டாயம். சனிக்கிழமை விரதம் என்பது உங்களுடைய சௌகரியம். இந்த 8 கட்டுப்பாடுகளோடு இருந்தீர்களே ஆனாலே போதும். 387 நாள் தொடர்ந்து இருங்க. யோகம் கிடைச்சாலும் அதை விட்டுறாதுங்க. 380 நாள் தொடர்ந்து கொண்டு போங்க விரதத்தை. மிக மிக சூப்பராக இருப்பீங்க. புரட்டாதி 4ஆம் பாதம், அதாவது புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சனி பிரவேசிக்கும் போது நீங்கள் பெரிய ஒரு நபராக இருப்பீர்கள். மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைத்து கொடுப்பார். நன்றி, வணக்கம்.